நம்ம கள்ளக்குறிச்சி அர் ரஹீம் பர்னிச்சர்ல தான் இருக்கோம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா கச்சராபாளையம் செல்லும் சாலையில இருக்கு. கல்யாண காம்போ ஆஃபர், அதிரடியான ஆஃபர் நம்ம கள்ளக்குறிச்சியிலே நம்மளுடைய கடையில தான் இருக்கு. வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த காம்போ ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 80,000 மதிப்பு உள்ள இந்த பொருள் எல்லாமே 55,000க்கு தராங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதிரடி ஆஃபராக மரக்கட்டில், ஒரு பெட்டு, ஒரு பீரோ, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு டீப்பாய், ரெண்டு தலகாணி, ஒரு பெட்டு விரிப்பு, ஒரு சோஃபா எல்லாத்தையும் சேர்த்து 80,000 மதிப்புள்ள இந்த கோம்போ ஆஃபரு 55,000 ரூபா கொடுக்குறாங்க.
55,000.
55,000. அந்த காம்போ ஆஃபரோட சேர்த்து இந்த சோஃபாவையும் நம்ம என்ன பண்ணுறாங்க, கோம்போவில் கொடுக்குறோம் நாங்கள்.
இது இல்லாம நம்ம கடையை இந்த மாசம் ஃபுல்லா நீங்க பொருள் வாங்குறவங்களுக்கு, இந்த பர்ச்சேஸ் எல்லாமே பண்றவங்களுக்கு அதிரடியான குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து மூன்று நபர்களுக்கு பிரைஸ் வாங்க இருக்கிறாங்க. அந்த வீடியோவை நம்மளோட சேனல்ல போடுவோம். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம நேர்ல வாங்க. நம்மளுடைய கடையில அதிரடியான ஆஃபர், குறைந்த பட்ஜெட்ல பொருள் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்மளுடைய கள்ளக்குறிச்சியில கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த ஆஃபரில் நீங்கள் பதிவு செய்தால் போதும், அடுத்த மாதம் வரைக்கும் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய கடையில் ஸ்பெஷலிஸ்டான ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க நேராக நம்ம கள்ளக்குறிச்சிக்கு வாங்க. நம்ம கடையில் விசிட் பண்ணி பார்த்து நீங்கள் பொருளை, தரமான பொருளை வாங்கிக்கலாம். குறைந்த பட்ஜெட்டில் பொருள் வாங்கினா நம்மளுடைய கடையை விசிட் பண்ணி பாருங்கள் மக்களே.